நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சமமான ஆள், கண்டதையும் துணிவாக செய்கிற ஆள், அடுத்தவர்களின் இயலாமையை பயன்படுத்தி குளிர்காய்கிற இருக்கு, நான் என்ன சொல்றதுக்குன்ட்டான். அப்ப இஸ்தல் ஹர்த்தல் குர்ஆன், குர்ஆனை வெளிப்படுத்துகிறாயா? நஊது பில்லா, அது என்ன என் முதுகுக்கு பின்னாலா இருக்கிறது நான் வெளிப்படுத்துவதற்கு? அது வெளிப்படையா தானே இருக்குன்ட்டான். ஹஜ்ஜாஜே தோத்து போயிட்டாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, குர்ஆனுக்கு முன்னால் எல்லோரும் தோற்றுத்தான் தீர வேண்டும். அதே ஹஜ்ஜாஜ் கேட்டாரு, தம்பி என்னடா சொல்றது, நீயே சொல்ற. அப்ப அவைத்தல் குர்ஆன் என்று கேள் ஹஜ்ஜாஜ், உள்ளம் என்ற பாத்திரத்தில் குர்ஆனை எவ்வளவு சேர்த்து வைத்திருக்கிறாய், தேக்கி வைத்திருக்கிறாய். இறைவன் குர்ஆனை வைக்க தேர்ந்தெடுத்த இடத்தை பார்த்தாயா ஹஜ்ஜாஜ்? ஒவ்வொரு பொருளையும் வைப்பதற்கு ஒரு இடம் இருக்கிறது. செருப்பு வைக்கிறதுக்கு ஒரு இடம், மளிகை ஜாமான் வைக்கிறதுக்கு ஒரு இடம், நகை வைக்கிறதுக்கு ஒரு இடம், பணம் வைக்கிறதுக்கு ஒரு இடம். குர்ஆன் வைக்கிறதுக்கு அல்லாஹ் தேர்ந்தெடுத்த இடம் தெரியுமா? உள்ளம். இதன் ஆழத்தையும் அளக்க முடியாது, குர்ஆனின் ஆழத்தையும் அளக்க முடியாது. அளக்க முடியாத ஆழம் கொண்ட உள்ளத்தில் எவ்வளவு தேக்கி வைத்திருக்கிறாய் என்று கேள்வி ஹஜ்ஜாஜ். ஹஜ்ஜாஜ் ஆடி போயிட்டார். தம்பி, குர்ஆன்லயே பிரம்மாண்டமான வசனம் எது? எல்லாமே பிரம்மாண்டமான வசனம் தானே. பிரம்மாண்டமான வசனம். சின்ன பையன் 9 வயது பையன் சொன்னா, ஆயத்துல் குர்சி ஃபீஹி ஹம்சூன கலிமா ஃபீ குல்லி கலிமத்தின் ஹம்சூன பரக்கா. இதுல 50 வார்த்தை, ஒவ்வொரு வார்த்தைக்குள்ளும் 50 பரக்கத் இப்படி போயிட்டே இருக்குது. ஹஜ்ஜாஜ் அசந்து போய், தம்பி என்னமோ சொல்றாங்களே, சொர்க்கவாசிக சாப்பிடுவாங்க குடிப்பாங்க, ஆனா பாத்ரூமுக்கு போக மாட்டாங்கன்னு சொல்றாங்களே, இதை நம்பவே முடியலையே. குடிக்கிறாங்க சாப்பிடுறாங்க குடிக்கிறாங்கன்னு சொன்னா அது எங்க போகும்? அவன் அந்த சின்ன பையன் ஹஜ்ஜாஜை பார்த்து சொன்னா, எந்த பொருளும் ஒரு பயனுக்காக ரப்பு படைத்திருக்கிற எந்த பொருளும் எந்த இபாதத்தும் அதன் நோக்கம் ஒன்று அல்ல. நோம்புன்னு வச்சுக்கோங்க, நோன்பு வைக்கிறது இபாதத் அவ்வளவுதானே? இல்ல, நோன்பு வைப்பது சில பாவங்களுக்கு கப்பாரா இல்லையா? லிஹாருக்கு கப்பாரா என்னென்ன, நோம்பு முடிஞ்சுனா அதுக்கு கப்பாரா என்ன? நோன்பு சில பாவங்களுக்கு கப்பாரா. இச்சையை தணிப்பதற்கு நோன்பு. ஒரு இபாதத் பல பயன்கள். பார்வை ஒன்று பயன் பலது, வாய் ஒன்று பயன் பலது. பேசவும் செய்யலாம் உண்ணவும் செய்யலாம் இல்லையா? இதை போன்றுதான் இந்த குர்ஆன்.
அதன் நன்மை பலது. பார்த்தால் நன்மை, சிந்தித்தால் நன்மை, கேட்டால் நன்மை, அமர்ந்தால் நன்மை, மனனம் செய்தால் 10 நரகவாதிகளுக்கு சொர்க்கம் கொடுத்து விடலாம். அதன் தொடர்போடு இருந்தால். இப்படி தொட்டது அத்தனைக்கும் நன்மையை தருகிற அற்புத வாக்கியம் பெற்ற அல் குர்ஆனை சுமந்து நீங்கள் செல்கிறீர்கள். இந்த குர்ஆன் மரம் என்றால் மிகை அல்ல, இது ஒரு அதிசய மரம். நீங்கள் படித்திருக்கிற குர்ஆன் ஹதீஸ் வேறு இருந்தால் தான் வேரின் உறுதி மரத்தின் உறுதி இல்லையா? வேர் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கோ அவ்வளவு தூரம் ஸ்ட்ராங்கா மரம் வளரும். இந்த மரத்தின் வேர் ரசூல் வரை போய் விடுகிறது. தாமரப்பாடியிலிருந்து துவங்கி அதன் வேர் உள்ளே சென்று தன் ஆசிரியர் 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 ஆசிரியரின் வழி ஆசிரியராக கடைசியிலே போய் அலி ரலியல்லாஹுவை பிடித்து ரசூலுக்கு செல்லுகிற வேறுள்ள ஸ்ட்ராங்கான மரம். அந்த மரத்திலிருந்து நீங்கள் கனியுள்ள பயனுள்ள கனிகளை தர சமூகத்திற்கு செல்ல போகிறீர்கள். நீங்கள் மரங்களை போன்று பணிவோடு பயன் தர வேண்டும். மரங்களை போன்று பணிவோடு பயன் தர வேண்டும். நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, பெய்யும் மழைக்கு ஒப்பானவர்கள். மழையின் துளியை எண்ண முடியாது. நீங்கள் படித்திருக்கிற குர்ஆனின் கருத்துக்களை எண்ண முடியாது. உறங்கிக் கொண்டிருக்கிற பூமியை தட்டி எழுப்பி செடியாக கொடியாக மழை உருவாக்கிவிடும். நீங்களும் இப்படித்தான் இறந்து போன இதயங்களை தட்டி எழுப்பி உருவாக்க வேண்டும். நிறைவாக ஒன்றை சொல்லி நான் முடிக்கிறேன். இவ்வளவு ஆற்றலையும் சுமந்து கொண்டு நீங்கள் சமூகத்திற்கு செல்லுகிறீர்கள். செல்லுகிற போது எப்பொழுதுமே கொஞ்சம் வேகம் இருக்கும். அந்த நேரத்தில் விவேகத்தோடு பணிவோடு செல்லுங்கள். கனிவுள்ள மரம் என்றைக்கும் பணிவைத்தான் தரும். வெறும் தலைகளை மட்டும் வைத்திருக்கிற மரம் தான் தலை நிமிர்ந்து நிற்கும். அதே நேரத்திலே பழங்களை கொடுக்கிற போது ஆப்பிள கொடுக்கிறேன், ஆப்பிள் என்னைக்கு அது மேல போயிருக்க? மாதுளையை கொடுக்கிறேன், மாதுளை மேல போயிருக்க? பழங்களை தருகிற போது பழங்கள் பணிவோடு தருகிறது. சமூகத்திற்கும் நீங்கள் பணிவோடு செல்ல வேண்டும். இந்த சமூகம் நிம்மதியை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறது. டோட்டல் எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமா சொன்னா இதை சொல்லணும். உலகத்தில் எங்கும் நிம்மதி இல்லை. நிம்மதியை தேடி ஓடுகிறது. நிம்மதிக்கான மருந்து உங்கள் பாக்கெட்டில் இருக்கிறது. திக்ரிலும் திலாவத்திலும் தான் நிம்மதி இருக்கிறது. அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னல் குலூப். உலகத்திலேயே நிம்மதியாக இருப்பவர்கள் ஆலிம்கள். நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், உலகத்திலேயே நிம்மதியாக இருப்பவர்கள் ஆலிம்கள். ஆலிம்களை போன்ற நிம்மதியானவர்கள் உலகத்தில் இல்லை. அதற்கு காரணம் குர்ஆன். நான் சொல்றது ஒண்ணு, சென்னையில எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆஜியார் இருக்கிறார். பார்க்கும் போதெல்லாம் சொல்லுவார், ஹஸ்ரத் நான் பெசன்ட் நகர்ல 3 இடம் வாங்கி போட்டிருக்கிறேன்.
நான் அண்ணா நகர்ல ஒரு 2 இடம் வாங்கி போட்டுக்கிறேன். சைட், நான் 2 சைட் வாங்கி போட்டிருக்கிறேன். அவர் பரமக்குடியாரு, வந்தாலும் வந்திருக்கலாம், சொல்ல முடியாது. நான் பரமக்குடியில ஒரு 4 ஏக்கர் வாங்கி போட்டிருக்கிறேன். பார்க்கும் போதெல்லாம் சொல்லுவார். அப்ப ஆஜியாரை கூப்பிட்டு நான் ஒரு நாள் சொன்னேன், ஆஜியார் அந்த இடமும் உங்களை பார்த்து அப்படிதான் சொல்லிட்டு இருக்குது. என்னை பார்த்து இடம் என்ன எப்படி சொல்லுச்சு, இடம் என்ன சொல்லுச்சு? இல்ல, நான் தான் உங்க ராதாவை வாங்கி போட்டிருக்கிறேன், நான் தான் உங்க அத்தாவையும் வாங்கி போட்டிருக்கிறேன், கொஞ்ச நாள்ல உங்களையும் நான் தான் வாங்கி போடுவேன் அப்படின்னு அந்த இடமும் சொல்லுது. இடத்தால் நிம்மதி இல்லை, காசு பணத்தால் நிம்மதி இல்லை. நபியுனா ஈசா அலைஹிஸ்ஸலாம், இதை சொல்லி முடித்து விடுகிறேன். நபியுனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் போயிட்டு இருப்பாங்க, இப்படி குச்சியை ஊண்டிக்கிட்டே போவாங்க. ஏன்னா திருப்பி வர்றதுக்கு பாலைவனத்துல வழி தெரியணும். ஊண்டிக்கிட்டே போறாங்க. போனா ஒரு இடத்துல டன் டண்டு சத்தம். தோண்டி பார்த்தா ஒரு சின்ன குடம், அது நிறைய தங்க காசு. எப்படி இருக்கும் நாம இருந்தா அல்ஹம்துலில்லாஹ். ஆனா ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு இந்த காசு என்ன வேலை செய்யும் தெரியும். அதனால ஈசா அலைஹிஸ்ஸலாம், யா கத்லா உர்ரி கைரி, கொடகார பாவியே, என்ன நீ விட்டு எனக்கு வேணாம் சொல்லிட்டு போயிட்டாங்க. அந்த வழியை நம்ம மாதிரி சாதா சீதா ஒண்ணு வந்துச்சு. பார்த்தா தங்க குடம், தங்க காசு, வேற மாதிரி எடுத்தான். அல்ஹம்துலில்லாஹ்னு. அதை என்னொருத்தன் பார்த்துட்டான். டேய் மச்சான் நான் பார்த்துட்டேன்னா, நம்ம ஊர் பாஷையில, டேய் மச்சான் நான் பார்த்துட்டேன்னா எனக்கு அதுல பங்கு இருக்குன்னா வேற வழி இல்லை. தங்க காசை பாதியா பிரிச்சாச்சு, உனக்கு பாதி எனக்கு பாதி வச்சு போய் விடு. தங்க காசை ஆளுக்கு பாதியா பிரிச்சாச்சு. பிரிச்சு முடிச்சோன்னு கேட்டா அந்த குடம்னா, குடம் ஒரு குடம் தான் இருக்கு. அந்த குடம்னா முதல்ல பசியா இருக்கு, போய் சாப்பாடு வாங்கிட்டு வா. அந்த வேலையெல்லாம் வச்சுக்காத, நான் வாங்க மாட்டேன், நீ போய் வாங்கிட்டு வா. செல்றா, நானே போய் வாங்கிட்டு வரேன். சாப்பாடு வாங்க போயிட்டான். அதுக்குள்ள இவன் மூளை வேலை செஞ்சு பக்கத்துல இருக்கிற மரத்துல இருக்கிற குச்சியை ஒடிச்சு கூர்மையாக்கிட்டான். அவன் சாப்பாடை கொண்டு வந்து வச்சா ஒரே குத்து கீழே குடியும் போது ஆளை காலி பண்ணி அவன் காசு, தங்க குடம், இவன் காசு எல்லாம் ஃபுல்லா அதை எடுத்துட்டு போலான்னு நினைக்கும் போது வயிறு சொல்லுது, சாப்பிட்டுட்டு போயிடேன். உட்கார்ந்தான், சாப்பிட்டான். சாப்பிட்ட உடனே இவனும் செத்து போயிட்டான். காரணம், வர்ற வழியில அவன் விஷத்தை கலந்து கொண்டு வந்துட்டான். அப்ப தங்க குடம் தங்க காசு அப்படியே இருக்குது. 2 பேர் செத்து கிடக்குறான். மாலையில ஈசா அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. பார்த்தா எல்லாம் அப்படியே இருக்கு, 2 பேர் செத்து இருக்கிறான். சொன்னாங்களா, யா கத்துலா கொலகார பாவியே, அதுக்குள்ள 2 பேர்த்த போட்டியா? அதுக்குள்ளையா? காசு வருவதற்கு முன்னால் இருந்த நிம்மதி நம் குடும்பத்திற்குள் பணம் வந்ததற்கு பிறகு வந்ததா? நிம்மதி வந்ததா? சொத்து வந்ததற்கு பிறகு வந்ததா? அன்புக்குரிய இளவர்களே, இந்த மதரசா உங்களை வெறும் கையோடு அனுப்பவில்லை. இந்த உம்மத்திற்கே நிம்மதி கொடுக்கிற மருந்து உங்கள் கையில் கொடுத்து அனுப்பி இருக்கிறது.
வணக்கம் வணக்கம் சொல்லுங்கப்பா. இல்லைப்பா, திண்டுக்கல்ல தம்பி பட்டம் வாங்குறேன். ஒரு ரெண்டு படிச்சிருக்கான், 7 வருஷம் படிச்சான்ல, அது பட்டம் கொடுக்குறாங்க இன்னைக்கு.
நிம்மதி மருந்து அதை கொடுத்து சமூகத்தை நிம்மதிப்படுத்தி சொர்க்கத்தை அடைகிற பாக்கியத்தை அல்லாஹ் உங்கள் எல்லோருக்கும் நமக்கும் தந்திடுவானாக.
5 மணி 6 மணி ஆயிரும் வர்றதுக்கு. சொல்லுங்க, இப்போ நாளைக்கு வரீங்களா? பார்க்கணுமா உங்களுக்கு? சரி, நாளைக்கு வரீங்களா? இப்போ நாளைக்கு நாளைக்கு ஃபோன் பண்ணுறேன் உங்களுக்கு.
வாஹிரு தக்வானா அனில் அல்ஹம்துலில்லாஹி.
ஆ சரி.
ஜஸாக்கல்லா ஜஸாக்கல்லா ஹைரன் யா உஸ்தாத். அடுத்ததாக நூரைன் பேரவை சார்பாக மதரசா நிர்வாகிகளை கௌரவித்தல்.
எங்கள் மதரசாவின் மூன்று மாணிக்கங்கள், அவர்கள்தான் எங்களை நெறிப்படுத்தினார்கள், அவர்கள்தான் எங்களை முறைப்படுத்தினார்கள், அவர்கள்தான் எங்களை வழிகாட்டினார்கள், அவர்கள்தான் எங்களுக்கு அறிவூட்டினார்கள், அவர்கள்தான் எங்களுக்கு அன்பை கொடுத்தார்கள். நாங்கள் வழி தவறும் பொழுது எங்களை அதட்டினார்கள், தவறை திருத்தி சீர்படுத்தினார்கள். எங்களுக்கு எல்லாமுமாய் இருந்து எங்களை ஏற்றிவிட்டு அழகு பார்க்கிறார்கள். நூரைன்களாகிய நாங்கள் வாழும் காலமெல்லாம் அவர்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறோம். அவர்கள் இந்த மதரசாவிற்காக தங்கள் உடல், பொருள், ஆவி அனைத்தையும் அர்ப்பணித்துக் கொண்ட அவர்களின் மகத்தான சேவைக்கு நாங்கள் நன்றி கடன் செலுத்தும் விதமாக நூரைன் உலமா பேரவை சார்பாக இந்த விருதுகளை வழங்குவதில் மட்டில்லா மகிழ்ச்சி அடைகிறோம். முதலாவதாக எங்களுடைய ஆசான் மர்ஹூம் அல்ஹாஜ் மௌலவி எஸ் அப்துல் கபூர் ஜமாலி BSc ஹல்ரத் அவர்களுக்கு மெய்ஞான ஒளி விளக்கு என்னும் இவ்விருதை நூரைன் உலமா பேரவை சார்பாக வழங்க மௌலவி அல் ஹாஃபில் அபுதாஹிர் பாக்கவி ஹஸ்ரத் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவர்களுக்கு பதிலாக மர்ஹூம் ஹஸ்ரத் அவர்கள் சார்பாக அவர்களின் மகனார் சிராஜுத்தீன் ஹஸ்ரத் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். நாரே தக்பீர். அடுத்ததாக எங்களுடைய ஆசான் மௌலவி அல்ஹாஜ் அல் ஹாஃபில் MY Rahmatullah Baqavi ஹஸ்ரத் அவர்களுக்கு கல்வி மேம்பாட்டு செம்மல் என்னும் இவ்விருதை நூரைன் உலமா பேரவை சார்பாக வழங்க மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அல் ஹாஃபில் எம் அப்துல் ஹமீத் ஃபாசில் பாக்கவி ஹஸ்ரத் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். நாரே தக்பீர்.
அடுத்ததாக எங்களுடைய ஆசான் மௌலவி அல்ஹாஜ் எஸ் முகமது யாசின் ஜமாலி ஹல்ரத் அவர்களுக்கு அர்ப்பணிப்பு செம்மல் என்னும் இவ்விருதை நூரைன் உலமா பேரவை சார்பாக வழங்க Alhaj doctor A K. Khaja Naseemuddin, secretary and correspondent, Jamal Muhammad கல்லூரி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். நாரே தக்பீர், நாரே தக்பீர்.
அடுத்ததாக பட்டமளிப்பு விழாவினுடைய பேருரை நிகழ இருக்கிறது. ஆதலால் மேலே உள்ள பெண்கள் கொஞ்சம் அமைதியாக இந்த உரையை கேட்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக பட்டமளிப்பு விழா பேருரை நிகழ்த்த வருமாறு.
அடுத்ததாக இங்கு பட்டமளிப்பு பேருரை நிகழ்த்த சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் மஜ்லிசுல் மதாரிசின் தலைவரும் தமிழ்நாட்டின் தாய் கல்லூரியான வேலூர் அல் பாக்கியாத்து சாலிஹாத் மதரசாவின் முதல்வரும் சிறந்த நிர்வாகியாகவும் பேச்சாளராகவும் தமிழ்நாட்டின் தலை சிறந்த மார்க்க அறிஞருமாகிய மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அல் ஹாஃபில் எம் அப்துல் ஹமீத் ஃபாசில் பாக்கவி ஹல்ரத் அவர்களுக்கு எங்கள் கல்லூரியின் முதல்வர் MY Muhammad Rahmatullah Fazil Baqavi ஹல்ரத் அவர்கள் சால்வை அணிவித்து கண்ணியப்படுத்துவார்கள். நாரே தக்பீர். ஹல்ரத் அவர்களை விழா பேருரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين سيد الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كونوا ربانيين بما كنتم تعلمون الكتاب وبما كنتم تدرسون. وقال النبي صلى الله عليه وسلم: إنما بعثت معلما. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய இந்த விழாவினுடைய தலைவர் ஹசரத் பெருந்தகை அவர்களே, அந்நூர் இஸ்லாமியா அரபிக் கல்லூரியினுடைய பொருளாளர் மரியாதைக்குரிய முகமது யாசின் ஜமாலி அவர்களே, இங்கே ஜமால் முகமது கல்லூரியினுடைய தாளாளர் டாக்டர் AK Haja Najmuddin அவர்களே, இங்கே பல்வேறு நிகழ்ச்சிகளிலே கலந்திருக்கின்ற உலமாக்களே, பெரியோர்களே, அன்பு நிறைந்த சகோதரர்களே, பாசத்திற்குரிய சகோதரிகளே, எல்லாவற்றிற்கும் மேலாக இங்கே சனது வாங்கி அமர்ந்திருக்கின்ற